வாங்க இன்றைக்கி நான் கண்மணி அன்புடன் ரியாக்ஷன் வீடியோக்குள்ள போயிடலாம்.
கொஞ்சம் ஓவர் பேனிக் ஆகுறோமோ அண்ணி?
ம், புரியல.
இல்ல, உங்க தம்பி அவ அவ்வளோ கேவலப்படுத்திட்டு போனதுக்கு அப்புறமும் மறுபடியும் அவ ஏற எடுத்து பாப்பான்னு நினை செய்ய வந்திருந்தா உங்க அம்மா
ஆனாலும் இந்த மயூரியும் சுவேதாவும் சேர்ந்து ஐயோ அந்த கண்மணி வேற திரும்பி வந்துட்டா ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் இருக்காங்க.
ரூம்ல படுப்பா. பழைய உரிமையில வந்திருந்தா தம்பி ரூம்ல தானே படுப்பா. வாடா அண்ணி.
என்னடி?
போயிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல செக் பண்ணுறாங்க, இது மாதிரி கண்மணியும் அன்பும் சேர்ந்து படுத்துருக்காங்களா என்னதுன்னு செக் பண்ணிட்டு படுக்கலன்னு தான் அவங்க சந்தோஷப்படுறாங்க.
அம்மா ரூமையும் செக் பண்ணி பார்த்தலாம் வா.
ஆ, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல படுக்கல.
ம், எனக்கு திரும்ப வந்து.
ஆ.
நம்ம பண்ண தப்பு
அதாவது இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் மயூரிக்கும் அதுக்கப்புறம் சுவேதாவுக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்குது.
அவளோட கேரக்டரையே எவ்வளவு பாதிச்சிருக்கு எனக்கு தெரியாதுன்னு அவ்வளவு கோவமா பேசினவருக்கு வந்துட்டா.
நம்ம அன்பும் பார்த்தீங்கன்னா அப்பா நம்ம கூப்பிட்டு கூட வரல, இது மாதிரி அம்மாவுக்காக வந்திருக்கா, அதுவே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க.
நம்மளோட சுயநலத்துக்காக தானே அவளை நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இவா தான் இருக்கா, நாம தான் குழப்பத்துல இருக்கோம். ஆனா கொஞ்ச நாள் முன்ன
கண்மணியும் ரொம்ப பாவம், நம்ம தான் போயிட்டு அவளை அது இதுன்னு பாடாப்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்புன்னு நினைக்கிறாங்க.
என்னங்க இது?
எடுத்துதான் பாரு, என்னாச்சுன்னு கேக்குறேன்ல.
பழசை பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்குறாங்க. நம்ம அன்பும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்மணிக்கு கிஃப்ட் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதை திறந்து பார்க்காம ஃபீல் பண்ணுறாங்க.
இருந்தாலும் அதை இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணாதான் அதுக்கு தீர்வு.
வெளியில தான் என்ன எல்லாரும் திட்டுவாங்க. வண்டியில காய் வாங்கிட்டு இருந்தேன் பார்த்து, நீ சைக்கிள்ல தெரு தெருவா இடியாப்பம் வித்து
அதாவது வெளில காய் வாங்கிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீடு அம்மா பார்த்தீங்கன்னா நீ சைக்கிளை சுற்றினவ தானே, உனக்கு எப்படி இப்படி ஒரு வாழ்க்கை, எப்படி மயக்கணும் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கேவலமாக திட்டிருப்பாங்க.
இருந்தவ தானே, இவ்ளோ பெரிய வீட்டுக்கு மருமகளா வாழ்வதா போன நான் பேசிட்டாங்க.
இத பாரு கண்மணி, ஏதாவது நம்மளை பத்தி தப்பா பேசினாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டாதான் நம்ம கவலைப்படணும். அதை யாரோ ஒருத்தர்
ஏய் நாலு பேர் நாலு விதமாக தான் பேசுவாங்க, நீ எதுக்கு அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணுற, உனக்கு ஏற்ற வாழ்க்கை தான் உனக்கு கிடச்சிருக்கு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அன்பு அட்வைஸ் பண்ணுறாங்க.
முட்டிசிக்கவே கூடாது, கடந்து போயிடு.
வீட்டுலதான் எல்லாரும் என்ன தப்பா பேசுனாங்க. வெளியில வரைக்கும் போயிடுச்சு. என் ராசியும் அப்படிதாங்க.
அன்பும் பார்த்தீங்கன்னா நீ இந்த ராசியை பற்றிலாம் பேசாத, நீ வந்த பிறகு தான் நான் பழைய நிலைமையிலேருந்து இந்த நிலைமைக்கு முன்னேறி இருக்கேன், உன் ராசி தான் எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்னாங்க.
உணர்ச்சி வசப்படுறேன்னு எனக்கு தெரியல. நீ ராசி இல்லாதவன் யார் சொன்னா? வீட்டுல இருக்கிறவங்களோட ரொம்ப ராசியானவன் நீ தான். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடு வீடாவே
அன்பும் பார்த்தீங்கன்னா நீ வந்த அப்புறம் தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன், அதுவே போதாதான் உன் ராசியை பற்றி சொல்ல.
இருக்கு. அதனால நீதானே, அதனால ம் பாரு,
நம்ம அன்பும் பார்த்தீங்கன்னா கண்மணிக்கே சாரி வாங்கி கொடுக்குறாங்க. அதை பார்த்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க.
என்னங்க என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
நீ
நானா
ஏதாவது கிராட்டிடியூட் பண்ணல, ஏன் தரக்கூடாதா? புடவை எப்படி இருக்கு
உனக்கு படம் வாங்கி கொடுக்கணும்னு அப்போலேருந்து நினச்சிட்டு இருந்தேன், அதனால வாங்கி கொடுத்தேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அன்பும் சொல்கிறாங்க.
கண்மணி?
நீங்க செலக்ட் பண்ண புடவைய கட்டுறதுக்கு ஒரு பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப
என்ன
நம்ம அன்பும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டேன். அப்போ கார்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பேச வராங்க.
ஃபீலிங்ஸா? வாழ்க்கைய பிரசன்ட்ல வாழ கத்துக்க.
இந்த வாழ்க்கை புதுசா இருக்கும்.
ம், இவ்வளவு குயிக்கா பாசிட்டிவ்
ஏன்னா நடந்ததுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறேன், இப்போ தான் அண்ணி திரும்பியே வந்துட்டாங்களே, இனி நடக்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க.
வைபு.
அதான் கண்மணி வந்துட்டால, அவ குணம் அப்படி, அதை மாத்தும். யாருக்குமே கிடைக்காத வர மாதிரி.
ஏன்னா இவ்வளோ நடந்திருக்கு, ஆனால் திடீர்னு பாசிட்டிவ் வைப்புக்கு வந்துட்டு எப்படின்னு அது திடீர்னு மாறினாங்கிறாங்க. கண்மணி வந்ததுனால தாண்டா அப்படிலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க.
தவம் செய்யாமலே எனக்கு கிடைச்சிருக்கா.
கடைசி நேரத்துல வந்து என் பிளான் எல்லாம் சொதப்பிட்டியே. ஆனா உனக்கு இந்த நிலைமை தேவைதான். அன்னைக்கு ரோட்ல
இந்த பைத்தியக்கார வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா அதாவது கண்மணி ரூமுக்கு வந்து பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க.
உன் கதை முடிஞ்சிருக்கணும். மறுபடியும் நாள் இருக்க மாட்டேன். உன் இறந்த தேதிய கூடிய சீக்கிரம் நான் ஃபிக்ஸ் பண்ண
அதாவது அன்றைக்கி வந்து சிவகாமி வந்து காப்பாற்றிட்டாங்க, கூடிய சீக்கிரமே நீ சாவ, நீ திரும்பி இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு கடுப்பாக இருக்குது அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவும் கண்மணியை பார்த்து சொல்லிட்டுறாங்க.
கொஞ்சம் ப்ளீஸ்.
நம்ம வெண்ணிலாவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், தனியாக வரியா அப்படிங்கிறாங்க. நம்ம வெண்ணிலாவும் அதாவது கண்மணியை பற்றி முறைச்சிட்டு போங்க போகிறாங்க.
கண்மணி, உன் தூக்கத்தை கெடுத்துட்டேன். ஆனா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க. அதில் இல்ல, அவர் உன்னை விரும்பவே இல்லைன்னு நான் எவ்வளவோ தடவை
நான் தான் வந்துட்டு அப்பயே சொன்னேன், எடுத்து சொன்னேன், இது மாதிரி அந்த அன்பு என்னன்னா உன்னை காதலிக்கல, அவர் என்னதான் காதலிக்கிறாரு, அவங்க அம்மாவுக்காக நடிக்கிறாரு அப்படிலாம் சொன்னேன்னு சொல்லிட்டாங்க.
சொன்னேன். அதுடி அவர் என்ன பயங்கரமா லவ் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு தெரியாதான்னு உண்மைய சொன்ன என்ன திட்டின. நானும் இந்த உண்மையை உன்கிட்ட மறைச்சிட்டேன்னு தானே உனக்கு என் மேல
நீ தான் நான் அப்போ சொன்னதுக்கு என்னை மதிக்காமல் என்னை திட்டினா, அவர் என்னதான் காதலிக்கிறாரு, நீ அது இதுன்னு போய் சொன்னதில் என்னை திட்டாத அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க.
கோவம். ஆனா உன்கிட்ட சொல்லுவேன், நீ தாங்க மாட்டேன்னு தான் அவர் உன்கிட்ட சொல்லல. அவருக்கு உன்னை பிடிக்காதுன்னு நான் மறைமுகமா எவ்வளவோ சொன்னேன். இல்ல நீ
திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அதாவது வெண்ணிலா பார்த்தீங்கன்னா கண்மணிகிட்ட அவருக்கு ஒன்று எப்பவும் பிடிக்காதே அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க.
இப்படி என் மேல கோவத்தை காட்டுற? நான் உன்னை ஏமாத்தினேனா? அப்படி இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம்
அதை பார்த்தீங்கன்னா அன்பு தான் உன்கிட்ட மறைச்சாரு, நான் உன்கிட்ட மறைக்கல, நான் இன்னமும் உன்கிட்ட ஃப்ரெண்டு தான் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க.
தான் இருந்தேன். கேக்குற மூட்ல இல்ல.
நம்பினதுக்கு எனக்கு ரொம்ப நல்லது பண்ணிட்டேன்.
எப்படியாவது
நம்ம வெண்ணிலா என்ன தான் நல்லபடியாக பேசினாலும் நம்ம கண்மணி கோவத்தில் தான் இருக்காங்க. போதும், நீ பண்ண வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து போகிறாங்க.
எப்படியாவது உன்னை இந்த வீட்டை விட்டு மறுபடியும் வெளியே அனுப்பிடுவேண்டி.
தூங்குங்க.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா நீ இந்த வீட்டுக்கு திரும்பி வந்தது எனக்கு பிடிக்கல, கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு நான் அனுப்பியே தருவேண்டி அப்படிங்கிற மனசுல சொல்லிக்கிறாங்க.
ஒன்றும் இல்லை.
நம்ம சிவகாமியும் பார்த்துட்டு எங்கே நீ போயிட்டு வர அந்த வெண்ணிலா கூட அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பேசிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது என்ன வெயிட் பண்ணி மறக்காம லைக் பண்ணுவேன்.